நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார பணிக்காக மார்ச் 15 அன்று கன்னியாகுமரி அடுத்துள்ள அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கலை கல்லூரி வளாகத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கும் பிரச்சாரம் பொதுக்கூட்டத்தின் மேடை கால்கோள் நிகழ்வில் பங்கேற்ற பொன் இராதாகிருஷ்ணன் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது: தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் பாஜக அதன் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற நோக்கத்தில் வரும் மார்ச் 15ஆம் தேதி காலை 10 மணிக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் வெற்றியை நிலைநிறுத்தும் வகையில் பிரதமர் மோடி பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். சேலத்தில் 18ஆம் தேதியும் கோவையில் 19ஆம் தேதியும் நடைபெறும் தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பிரதமர் மோடி பங்கேற்று தமிழக மக்களிடம் பாஜகவிற்கு ஆதரவு கேட்க உள்ளார். விளவங்கோடு தொகுதியில் மீண்டும் விஜயதரணி போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்படுமா என செய்தியாளர்கள் கேள்விக்கு பாஜக தலைமைதான் அதனை முடிவு செய்ய வேண்டும். தேர்தல் தேதி அறிவிப்பு இன்னும் வரவில்லையே, அறிவிப்புக்கு பின் முடிவெடுக்கப்படும். நடிகர் சரத்குமார் அவருடைய கட்சியை பாஜகவில் இணைத்தது குறித்த கேள்விக்கு மகிழ்ச்சியாக வரவேற்கிறோம். பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க எந்த கட்சி ஆதரவு தந்தாலும் வரவேற்போம். இந்தியாவின் 18வது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் கோஷம் மீண்டும் மோடி வேண்டும் மோடி என பொன்னார் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினர் MR Gandhi, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி மற்றும் பலரும் உடன் இருந்தனர்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் இருக்கின்ற 39 பாராளுமன்ற தொகுதிகளையும் உறுதியாக வெற்றி பெறும் என்கின்ற நிலையில் பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை நடத்தி வருகின்றார்கள். அதில் ஒரு அங்கமாக கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டோடு நாளை மறுநாள் 15ஆம் தேதி கன்னியாகுமரியில் அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கல்லூரியில் நடைபெற இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகை கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்காகவும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலும் உறுதியாக அமையும் என்று நான் நம்புகின்றேன்.
இப்போ ஆட்சிக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நேரடியாக நம்ம பார்க்கக்கூடிய சாதாரண மக்களும் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயம். 10 ஆண்டுகள் என்பது நம்முடைய சாதனைகளை தொடர்ந்து நாம் சொல்லி வந்துட்டு இருக்கிறோம். எந்தெந்த விஷயங்கள் அயல்நாட்டு உறவிலிருந்து அடித்தட்டு மக்களுடைய வளர்ச்சி வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் என்னென்ன விஷயங்களை செய்திருக்கின்றோம், எத்தனை லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களுக்கான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறது கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் முதற்கொண்டு காஷ்மீர் வரைக்கும் அது பறந்து விரிந்திருக்குது.
இந்த தேர்தலில் முத்ரா வாக்கியம் எதாவது இருக்கும்? பிஜேபியோட முத்ரா வாக்கியம் எதாவது இருக்கும்? என்னவாக இருக்கும்?
மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி.
கலந்து அண்ணன் வேர்க்கு நல்லா.